பேசப்பட்ட வாகை பூக்களை அவர் அடையாளப்படுத்துகிறார்.
ஓகே.
அது போக அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு ரெண்டு எதிரிகளை அடையாளம் காட்டி களத்துக்கு வர்றாரு. அதனால அவருடைய ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு,
ம் அவரோட ஸ்டார்ட் அப் நல்லா இருக்குங்கிறீங்க.
நல் நல்லா இருக்கு,
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எலெக்ஷன் முடிஞ்சால் தானே தெரியும் நம்மளுக்கு.
தெரியும். ஆனால் அவர் எடுப்பு நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
ஒரு தமிழன் என்கிற முறையில் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
ம்
ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் என்னைக்கும் இருக்கு.
ம் ம்
அந்த இடத்தை இட்டு நிரப்புவார் வைகோ அப்படின்னு பார்த்தா வைகோ அதில் தோற்று போனார்.
ம்
அந்த இடத்தை இட்டு நிரப்புவார் என்று எதிர்பார்த்த seeman இன்றைக்கு ஒரு பாலியல் குற்றவாளியாக அவதாரம் எடுத்திருக்கிறார். அந்த இடத்தை இட்டு நிரப்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட, ஆமாம், பாலியல் குற்றவாளி தான் அவன்.
பாலியல் குற்றவாளியா?
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துக்கு வர முடியலை.
ஆ
அதனால ஒரு மாற்று அரசியலுக்கு ஆன தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை இட்டு நிரப்பக்கூடிய தலைவராக விஜய் வரலாம் என்று நான் ஒரு கணக்கிட்டேன். அது வருவாரான்னு இப்போ எனக்கே சந்தேகமாக இருக்கு.
இப்போ பிஜேபியோட சேர்ந்துட்டா இப்போ விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா எப்படி? நீங்களே விஜய் அவர்களை திட்டுற மாதிரி ஒரு நிலைமை வருமே.
இல்லை, நான் வந்து கொள்கை தானே பேசுவேன்.
ஆ
எனக்கு எனக்கு தனிப்பட்ட மனிதர்கள் முக்கியம் இல்லை.
அதை தான் சொல்கிறேன், கொள்கை ரீதியாக திட்டுற மாதிரி வருமே
நான் பெரியார் அண்ணா பிரின்சிபலுக்கு எதிராக யார் இருந்தால் எதிர் இருந்தாலும் பேசுவேன், யாராக இருந்தாலும்.
யாராக இருந்தாலும். ஓகே. விஜய் அவர்கள் வந்து அவராகவே வாலண்டியராக ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா வாங்குறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் முப்பது கோடி ரூபா தான் கணக்கு காட்டியிருக்கீங்க, மிச்ச பணத்துக்கெல்லாம் கணக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா தரப்புலேருந்து மிரட்டுறதாகவும், கூட்டணிக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும், அழைப்பு விட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் admk, பிஜேபி, seeman,
திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை ஒற்றை இலக்க நடைமுறைப்படுத்துவதற்கு இது போன்ற தந்திரமான முடிவுகளை பிஜேபி மேற்கொள்ளும்.
அதை தான் சொல்கிறேன். பா ஆ ம்
இதில் பிஜேபி கட்சியினுடைய இந்த நரித்தந்திரத்திற்கு தம்பி விஜய் பலியாக மாட்டார்னு நான் நம்புகிறேன். பலியாருன்னா பலி ஆனார் என்றால் அவருடைய பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு முடிவுக்கு வந்துவிடும்.
ம் ஆனால் இது ஏடிஎம்கேயோட சேர்ந்தா செம்ம சீட் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, வின் ப வின் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது.
ஏடி admk கூட சேர்ந்தா நீங்க சொல்றது மாதிரி அது வலிமை பெறும்.
ம்
அது வலிமை பெறாமல் தற்காத்துக் கொள்வதற்கு அடுத்த கட்டமாக ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு கேட்கப்பட வேண்டிய கேள்வியும் பேச வேண்டிய பொருள்.
ஓகே. nanjil sampath வந்து இப்போ ரொம்ப விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாரோ? ஏன்னா நம்ம வீடியோஸ்லாம் நிறையா பார்க்குறோம், அதிகம் விஜய் அவர்களை வந்து புகழ்ந்தே பேசுகிறீங்க, அது என்ன காரணம் அது?
இல்லை, ஒரு தமிழன் ஒரு கட்சி தொடங்கி இருக்கான், அது ஒன்று.
ஓகே. ம்
ரெண்டாவது, அவர் இந்த யானையை கொண்டு வந்து முன்னிறுத்துகிறார்.
சரி.
சங்க காலத்தில் விதந்து